ஹாய் வாங்குங்க, நம்ம பச்சை பயிர் வச்சு சூப்பராக சுசியம் ஒன்று செய்யலாங்க. நல்லா ஹெல்த்தாக இருக்கும், பிள்ளைகளுக்கெல்லாம் பயப்படாமல் கொடுக்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பச்சை பயிரை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் போட்டு எடுத்துருவோங்க. அதுக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துங்கங்க. வெல்லத்தை முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி மண் இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுங்கங்க. மறுபடி அதை பாத்திரத்தை கழுவிட்டு மறுபடி அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் தூள் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் அதையும் போட்டு நல்லா பெரட்டிட்டு நம்ம வேக வச்சிருக்கோம்ல பச்சை பயிறு, அதை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டு அதில் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா வெல்லத்தில் போடும்போது நல்லா தேறி முழுசான மாதிரி ஆயிடும். நம்ம நசுக்கி போட்டோம்னு வச்சுக்கலாம், சட்டு நல்லா வெந்தது மாதிரி இருக்கும். நான் இதுக்கு இட்லி மாவு தாங்க செய்ய போறேன். அந்த இட்லி மாவு ஒரு ரெண்டு மூணு கரண்டி எடுத்துங்கங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டுங்கங்க. ஒரு கால் பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா உப்பு எடுத்துங்கங்க. கையை வச்சு, ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து இட்லி மாவுல உப்பு இருக்கும், அதனால உப்பு பார்த்து நீங்க போட்டுங்க. கையை வச்சு நல்லா கட்டி இல்லாம கரைச்சி இட்லி மாவு பார்த்துக்க ரெடி பண்ணி வச்சுங்கங்க. இந்த சொய்யத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பச்சை பயிறு பூர்ணத்தை சின்ன சின்ன உருண்டையா எந்த சைஸுக்கு தேவையோ உருட்டி ரெடி பண்ணி வச்சுங்கங்க. நான் வந்து இப்போ குழிப்பணியார சட்டி இருக்கு பாருங்க, அதுதாங்க. அதுக்கு தேவையான அளவு ஆயில ஊத்திங்கங்க. ஊத்திட்டு இந்த உருண்டையில இந்த இட்லி மாவுல நல்லா டிப் பண்ணிட்டு அந்த குழிப்பணியார சட்டியில போட்டு அப்படி இப்படின்னு திருப்பி எடுத்து பாருங்கங்க. சூப்பர் டேஸ்டா மொறு மொறுன்னு நல்ல பஞ்சு போல ஹெல்த்தியான பச்சைப்பயிறு சுசியம் ரெடி ஆயிடும். டீ கடையில வாங்குறது மாதிரி நம்ம வீட்டுல பிள்ளைகளுக்கு ஹெல்த்தா செஞ்சு கொடுத்துடலாங்க. சூப்பரா நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? பாய்.